Ranipet மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கொடைக்கல் அரசு மேல்நிலைப்பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் புல்லட் சேகர் தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற தலைவர் பெருங்காஞ்சி ஹேமச்சந்திரன், காங்கிரஸ் கிழக்கு ஒன்றிய தலைவர் கார்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் முனி கிருஷ்ணய்யா அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நூற்று நான்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் நகர தலைவர் கோபால், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நாகராஜ், மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி, மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணச்சந்தர், ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், ஒன்றிய கவுன்சிலர் நதியா மதன்குமார் மற்றும் உதவி தலைமை ஆசிரியர் பிச்சாண்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் மாணவ மாணவிகள் மத்தியில் பேசுகையில், பள்ளி மாணவ மாணவிகள் ஒவ்வொருவரும் டாக்டர்களாகவோ விஞ்ஞானிகளாகவோ மாவட்ட ஆட்சித் தலைவர்களாகவோ அல்லது நல்ல அரசியல் தலைவர்களாகவோ வர வேண்டும் என்று இலக்கு வைத்துக்கொண்டு படித்து சமுதாயத்திற்கு நற்பணிகள் ஆற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
தலைவர் அவர்களே.